வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம நண்பர்கள் எல்லாரும் நிறைய பேர் சொன்னாங்க, அவர் அந்த பாடகர் வேடனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார் அப்படின்னாங்க. எல்லாரும் பேசிட்டாங்களா, அப்புறம் நம்ம பேசி என்ன தனியாக பேசுறதுன்னு நினச்சிட்டு தான் நான் ஒன்றும் பேசாமல் இருந்தேன். நேயர் விருப்பம், அதனால கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோம். vedan அவர் என்ன, அவரோட பின்னணி, அவர் எதற்காக குறிவைக்கப்படுகிறார் போன்ற செய்திகள் எல்லாத்தையும் விரிவாக நம்ம பார்த்துடலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. vedan இவர் வந்து இந்த ரேப் பாடல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல்களை பாடக்கூடிய ஒரு நபர். இந்த ரேப் இசை அப்படிங்கிறது வந்து நம்ம ஊரில் வந்து இவ்வளோ தூரம் ஃபேமஸ் ஆகலை. அறிவு வந்தாப்புல நடுவில். ஆனால் அவர் என்ன காரணத்தினால ஒதுங்கி நிற்கிறாரா இல்லை வேறு ஆட்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறாரா அப்படின்றது ஒரு சந்தேகம். இந்த ரேப் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் உருவான ஒரு இசை வடிவம். அந்த இசை வடிவம் வந்து எல்லாராலையும் பாட முடியாது. அதாவது பாடலை அவர்களே எழுதி அவர்களே பாடுவாங்க. அந்த பாடுறதும் பார்த்தீங்கன்னா அது ஒரு பயங்கர ஸ்பீடில் பாடுவாங்க. அந்த ஸ்பீடில் பாடுறதுன்றதும் அது மூச்சு விடாமல் பாடுறதுன்ற மாதிரி எல்லாம் அது ஒரு வித்தியாசமான கலை. இந்த ரேப் அப்படின்ற விஷயமே வந்து அமெரிக்காவில் எதோட வெளிப்பாடாக வந்ததுன்னா நிறவெறிக்கு எதிரான ஒரு கோபத்தின் வெளிப்பாடாகத்தான் வந்தது. Yes, I am black, what you want to do அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி வேகமாக பாடிக்கிட்டே போவாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பாடுறாங்களா பேசுறாங்களான்னே புரியாதுன்ற அளவுக்கு இருக்குன்னு வைங்களேன். அப்படி நிறவெறிக்கு எதிரான ஒரு ஆயுதமாக அது எடுக்கப்பட்டது. அதை வந்து இங்கே நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹிப்ஹாப் தமிழான்னு ஒருத்தன் வந்து ஒரு பையன் வந்தாப்புல வந்து, நான் வந்து ரேப் இசையை வந்து சினிமாக்குள்ளே கொண்டாடுறேன், நானே பாட்டு எழுதுவேன், நானே மியூசிக் போடுவேன், நானே பாடுவேன் அப்படின்லாம் ட்ரை பண்ணாப்புல. இதில் என்னன்னா ஒரு இயற்கையான ஒரு விஷயம் வந்து அந்த இயற்கையான திறமையும் அர்ப்பணிப்பும் இருப்பவர்கள் தான் அந்த துறையில வெல்ல முடியும். அப்படி இல்லாதவர்கள் என்ன குட்டிகாரணம் போட்டாலும் ஜெயிக்க முடியாது. அதுக்கு ஹிப்ஹாப் தமிழா ஒரு உதாரணம். இதை இன்னொரு இடத்துல நீங்க பார்க்கலாம். இந்த யுவம் ஸ்டாண்டப் காமெடி, புட்சட்னி அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த ஐயர் பசங்களாம் சேர்ந்துக்கிட்டு ஆரம்பிச்சாங்க.
யாரோ ஒருத்தன் பேர் கூட எஸ்ஏன்னு வரும். அப்புறம் அந்த சுசித்ராவோட ஹஸ்பண்ட் ஒருத்தர் கார்த்திக், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அதை ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து நாம் வந்து இந்த ஸ்டாண்டப் காமெடி அப்படிங்கிறதுல நம்ம வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூவை கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. கடைசியில் அதில் பெரிய பிரேக் த்ரூ வந்தது யாருக்கு? அலெக்சாண்டர் பாபுவுக்கும் நம்ம காஞ்சிபுரம் மாப்பிள்ளை இருக்காரு அவருக்கும் தான் வந்தது. இப்போ மூணாவதாக இன்னொருத்தர் வந்திருக்கிறார், அண்ணாச்சி அப்படின்னு வந்து கார்பரேட் கம்பெனியில் திருநெல்வேலி அண்ணாச்சி ஒருத்தர் ப்ராஜெக்ட் லீடராக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு மற்றவங்கெல்லாம் ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து அசல் திறமை. அதே தான் இங்கே ரேப்லேயும் நடந்தது. ஹிப்ஹாப் தமிழா போல வலிந்து திணிக்கப்பட்டவர்கள்லாம் ஜெயிக்கலை. அறிவு போன்றவர்கள் அந்த ஆத்மார்த்தமாக அந்த கலையின் வடிவத்தை உள்வாங்கி, ஏன்னா அந்த கலையின் வடிவமே ஆதிக்க எதிர்ப்புக்காக உள்ள கலை வடிவம். அப்போ அந்த இடத்துல ஜெயிச்சது யாரு? முதல்ல அறிவு. இப்போ அடுத்தால இவர் வேடன். இவர் யாருன்னு பார்த்தோம்னா இவங்க அம்மா வந்து யாழ்ப்பாணத்தை சார்ந்தவங்க. அவங்க அங்கேருந்து இந்த புலம்பெயர்ந்து, அதாவது அங்கேருந்து அகதியாக வந்து கேரளாவில் முரளின்னு நினைக்கிறேன் என்ற ஒரு நபரை திருமணம் செய்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த பையன் தான் இந்த பையன். இந்த பையன் வந்து சிறு வயதிலிருந்தே பல்வேறு கேலிகளுக்கும் கிண்டல்களுக்கும் ஆளாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து அவர் வந்து மீன் வேட்டையாடுவார், அதனால எல்லாரும் வேடன்னு கிண்டல் பண்ணாங்க அப்படிம்பாங்க. எது ஒன்றும் நாமும் எல்லாருமே வந்து பள்ளி படிக்கக்கூடிய காலத்தில் எல்லாருக்குமே யாராவது ஒரு வந்து ஒரு பட்ட பேர் இருப்பான். உயரமாக இருந்தால் நெட்டை கொக்கும்பாங்க, குள்ளமாக இருந்தால் குள்ள கத்திரிக்காம்பாங்க, குண்டாம்பாங்க, ஏதாவது ஒரு பேர் கண்டிப்பாக உங்களுக்கும் வச்சுருப்பாங்க, எனக்கும் வச்சுருப்பாங்க. அது போல் ஏதோ ஒரு பட்டப்பேர் வச்சுருந்துருக்காங்க. அந்த பட்டப்பேரையே நான் பிரபலமாக்குறேன் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் பாடுறாரு. நான் பறையனும் இல்லை, நீ தம்புரானும் அல்ல அப்படின்லாம் அந்த பாடல்லாம் அப்படி அந்த கோபம் தெரிக்க. ஏன்னா நீங்கள் ஒரு இசை வடிவத்தில் வந்து உள்ளே இருந்து நீங்கள் வந்தீங்கன்னா தான் அது ஹிட் ஆகும், இல்லைன்னா ஹிட் ஆகாது. நீங்கள் எஸ்பிபி ஜானகி பாடும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பாடும்போதே நடிப்பாங்க, அந்த கேரக்டர் நடிக்கிற மாதிரியே அவங்களே நடிப்பாங்க. உதாரணத்துக்கு அந்த சக்கரவள்ளி கிழங்குன்னு பாட்டு கேட்டிங்கன்னா அது பாடினது ஒரு வயசான பாட்டின்ற மாதிரியே தோணாது, யாரோ சின்ன பொண்ணு பாடுற மாதிரி இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது எப்படி அப்படின்னு. அதுக்காக இந்த பாட்டு தான் வந்துச்சுன்னா டக்குன்னு வந்துச்சு, அதனால அந்த பாட்டை சொல்லிட்டேன். சரியா? உடனே அந்த பாட்டு நீங்க ரொம்ப விரும்பி கேட்பீங்களான்லாம் கேட்க வேணாம். எஸ்பிபி ஜானகி பாடல்கள் அந்த மாதிரி இருக்கும். எஸ்பிபி வந்து பாடும்போதே நடிப்பார், அந்த அந்த உணர்ச்சி வந்து அந்த பாடல்களில் இருக்கும். மற்ற நடிகர்கள்ட்ட வந்து பாடும்போது அவங்க ராகத்தையும் இசையும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்களே தவிர இசைன்ற, அதாவது கலைன்றதே உணர்ச்சி சம்பந்தப்பட்டது. அந்த இடத்துல வேடன் ஜெயிக்கிறார். அவர் தன்னுடைய உணர்ச்சிகளை வந்து உள்ள கொண்டாந்து கொட்டுறார். நீ தம்புரான்னா நீ என்ன பெரிய இவனா அப்படின்றார். தம்புரான்னா வேற என்ன கிடையாது, கேரளாவில் இருக்கக்கூடிய அரச குடும்பத்தை சார்ந்தவர்களை தம்புரான்னு சொல்லுவாங்க. சரியா? அது அரச குடும்பம் தம்புரான்னு வேணா சொல்லிக்கலாம். ஆனா அவர்களுக்கும் இந்த நம்பூதிரி சம்பந்தம் அப்படின்றது அவங்களுக்கும் உண்டு. அதாவது மன்னர் குடும்பமாக இருந்தாலும் கூட அவர்கள் வீட்டு பெண்கள் வந்து மொதல் குழந்தைய வந்து நம்பூதிரி கிட்ட தான் பெற்றுக்கணுன்ற ஒரு கன்றாவியான சிஸ்டம்லாம் வச்சிருந்தாங்க. இதை பத்தி நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கிறோம். அதை வந்து பெருமைன்னு வேற நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்க்க போனா vedan அவர் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகமாக தலித் சமூகமாக இருந்தாலும் அது நல்ல சமூகம் தான். ஏன்னா அவர்கள் மீது இந்த நம்பூதிரி சம்பந்தம்ன்ற ஒடுக்குமுறையெல்லாம் கிடையாது. தீண்டாமைன்னு வேற ஒண்ணு இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள வந்து நம்பூதிரி பார்ப்பனர்கள் வந்து கூத்தடிப்பாங்கன்ற வேலையெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த சாதி வேறுபாடை பத்தி இவர் பாடும்போது எந்த பிரச்சனையும் இல்லை, மக்கள் ரசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ரசிக்கும் போது சும்மா இல்லாம அங்க ஒரு சங்கி ஒருத்தன் கேரளால அவன் தான் போய் போட்டு கொடுக்குறான். எங்க உள்துறை அமைச்சகத்துக்கு லெட்டர் போடுறானாம். இவர் வந்து ஒற்றுமையாக வாழும் இந்து மக்களுக்கு நடுவே பிளவை ஏற்படுத்தும் விதமாக பாட்டு பாடுகிறார், இவர் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு. அதுக்கு தொடர்ச்சியாக இவர் மேல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. ஒரு தடவை ஏதோ ஒரு மீ டூ கேஸ் வந்திருக்குது. அடுத்தால அவர் ஏதோ கஞ்சா புகைச்சாருன்னு சொல்லி ஒரு கேஸை போட்டிருக்காங்க. அந்த ரெண்டு கேஸையும் அவர் ஒத்துக்கிட்டாரு. அவரு ஆமாங்க, அந்த பெண்மணியோடு நான் பழகும்போது அவங்க இப்படி வருத்தப்படுவாங்கன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் செஞ்சிருக்க மாட்டேன், I am sorry, நான் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நேர்மையாக மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதே போலவே அந்த கஞ்சாவும் ரொம்பலாம் இல்லை, ஏதோ ஒரு 5 கிராமோ 6 கிராம் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் அவரு வந்து ஒத்துக்கிட்டாரு. நான் வந்து இந்த பழக்கத்துல இருந்து வெளியே வர்றதான் ரொம்ப ட்ரை பண்றேங்க, அதனால நான் தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சிருங்க, இதை வந்து என்னை உதாரணமாக எடுத்துக்கிட்டு வேற யாரும் இந்த பழக்கத்துக்கு வராதீங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனா மூணாவது தான் காமெடி என்னன்னா, நீ வந்து புலி நகம் போட்டிருக்கேன்னு கைது பண்ணி வச்சிருக்காங்க. வனவிலங்கு சட்ட பாதுகாப்பு சட்டம், புலி வந்து அரிதான விலங்கு, அதோட நகத்தை நீ வந்து டாலரா போட்டிருக்க அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த புலி நகை டாலர்ன்றது வந்து ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒன்று. புலி நகத்துல டாலர் போடுறது, யானை வால் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாலில் இருக்க முடியை வச்சு கையில தங்கத்தை கோர்த்து காப்பு மாதிரி போடுவாங்க, இல்லைன்னா அதே மோதிரம் மாதிரி போடுவாங்க. இதெல்லாம் வந்து யானை வால் முடியா அப்படின்றீங்களா? வால் முடி நல்ல பிளாஸ்டிக் ஒயர் மாதிரி திக்கா இருக்குங்க. நானே பார்த்துருக்கிறேன், நண்பர்கள்லாம் போட்டிருக்கிறத பார்த்துருக்கேன். அப்படி யாரோ ஒரு ரசிகர் எனக்கு கொடுத்தாருங்க, அதனால நான் போட்டிருக்கேன், அவர் ஞாபகமானு இவர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. அப்படி பார்க்க போனால் கேரளால பல வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த யானை தந்தம்லாம் அசால்ட்டாக வச்சிருப்பாங்க. எப்படின்னா அவங்க வீட்டில் ஒரு பழைய ஆள் ஒருத்தர் 3 தலைமுறைக்கு முன்னாடி இருந்த ஒரு தாத்தாவோட ஃபோட்டோ வச்சு ரெண்டு பக்கமும் ரெண்டு யானை தந்தத்தை வச்சிருப்பாங்க. வீட்லயே யானையை வளர்ப்பாங்க. அந்த யானை செத்து போச்சுன்னா அந்த தந்தத்தையே உருவி கொண்டாந்து வீட்டில் வச்சுப்பாங்க. அப்போ அதெல்லாம் அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்களா? இதுக்கு வந்து இந்த விஷயம் வந்து இப்போ ஒன்றும் இல்லை. நம்ம இவர் இப்போ கூட பாருங்க, நம்ம மலையாள ஆக்டர் ஜெயராம் அவர் வீட்லயே யானை வளர்க்குறாரு. அந்த யானைக்கு ஐயப்பன்னு வேற பேர். வீட்டில் யானை வளர்க்கலாமா? அப்போ ஒரு மேல்தட்டு மேல் சாதியை சார்ந்த நடிகர்கள்லாம் வந்து வீட்டில் யானை தந்தம் வச்சிருப்பாங்க, யானையே வச்சிருப்பாங்க, அவங்களெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. இந்த வேடன் வந்து ஒடுக்கப்பட்ட இனத்தை சார்ந்தவர் அப்படின்றதுனால யாரோ ஒரு ஃப்ரெண்டு கொடுத்த புலிநகத்துல ஒரு டாலர் போட்டிருக்காருன்ட்டு இது வந்து வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கு, இவரை கைது பண்ணு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்கன்னா இவங்கள மாதிரி எவ்வளவு பெரிய சங்கி, கடைஞ்செடுத்த சங்கித்தனம் இதுதான். அதான் என்ன சொல்றாங்க, ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் மத்தியில பிளவை ஏற்படுத்துகிறானா. இந்துக்கள் மத்தியில எப்படா ஒற்றுமை இருந்தது? நீ மேல் சாதி, நீ கீழ் சாதி, நீ தாழ்த்தப்பட்டவன், நீ தெருக்குள்ள வராத, நீ கோயிலுக்குள்ள வராதுன்றது தானே எப்பவுமே இந்து மதத்தோட சட்டமா இருக்கு. அப்படி இருக்கும்போது இதுல இருந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் மத்தியில பிளவை ஏற்படுத்துறான் அப்படின்னு சொல்லி அவன் ஒருத்தன் சொன்னான்னு சொல்லி இவங்களும் வெக்கம் இல்லாம கேஸ் போட வந்திருக்கிறாங்க பாருங்க. ஸோ வேடன் வந்து எனக்கு தெரிஞ்சு he had become a next phenomenon in Indian music இண்டஸ்ட்ரினே சொல்லலாம். அந்த ரேப் இசைக்கு, அதுவும் தனி பாடகர் ஒருத்தரோட ரேப் இசைக்கு 10,000 பேர் ஒரு கான்சர்ட்டுக்கு வரான் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத ஒரு அச்சீவ்மெண்ட்டு. நம்ம ஊர்ல கூட தான் நிறைய பேர் பாடுறாங்க. நம்ம கிரியேட்டிவ் காமன்ஸ்ன்னு சொல்லி நம்ம ரஞ்சித் அவர்கள் எடுத்த முன்னெடுப்புல பல பாடகர்கள் கானா பாடல்கள்ல இருந்து எல்லா பாடகர்களுக்கும் பாடினாங்க. நம்ம ஊர்ல ஆக்சுவலாக சொல்ல போனால் நம்ம ஊர்ல ரேப்பை விட கானா தான் ஹிட் ஆகும். ஏன்னா ரேப் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அமெரிக்க சூழல்ல உருவானது. கானான்றது வந்து நாம தமிழ்நாட்டில் இயற்கையான சூழல்ல உருவானது. அதாவது தமிழ்நாடு முழுவதுமே வந்து ஒரு பழக்கம் உண்டு, என்னன்னா இட்டு கட்டி பாடுதல் அப்படிம்பாங்க. இட்டு கட்டி பாடுதல்னா நீங்க ஏதாவது ஒரு கான்செப்டை சொன்னீங்கன்னா அந்த கான்செப்டை வச்சுட்டு ஒரு பாட்டிகிட்ட சொன்னீங்கன்னா அந்த பாட்டி அவங்களே பாட்டெல்லாம் பாடுவாங்க. நான் பார்த்துருக்கிறேன், பாட்டியை பார்த்துருக்கேன், அதனால பாட்டின்னு சொல்றேன். பாட்டியை தவிர தாத்தாக்களும் பாடலாம், மாமாக்களும் பாடலாம், எல்லாருமே பாடலாம். ஆனால் அந்த இட்டு கட்டி பாடுதல் அப்படின்ற அந்த கலை வடிவம் தமிழ்நாட்டோட பெரும்பாலான பகுதியில இப்ப புழக்கத்துல இல்லாம போயிருச்சு. இப்போதைக்கு அந்த இட்டுக்கட்டி பாடுதலோட இன்னொரு வடிவமான கானா மட்டும்தான் இன்னும் உயிரோட இருக்கு. அது வட சென்னையில இருக்குன்றதுனாலயே அதை வந்து கொஞ்சம் மட்டமா பாக்குறாங்க. உண்மையை சொல்ல போனா வட சென்னை தான் உண்மையான சென்னை, மற்ற எல்லாம் சென்னை கிடையாது, மற்ற எல்லாம் வந்தவங்களோட சென்னை. அது ஒரிஜினலா வெள்ளைக்காரன் வந்து ஃபோர்ட் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை உருவாக்கும் போது உருவான சென்னை பட்டணம் அப்படிங்கிறது இப்போ இருக்கிற அந்த ராயபுரம், அந்த மண்ணடி, அந்த பகுதிகள் தான் உண்மையான சென்னை. அது பேரே பிளாக் ஹவுஸ் டவுன் தான் பேர், இல்லைன்னா பிளாக் ஸ்டவுன்னு சொல்லுவாங்க. அது அங்கே ஒயிட் டவுன், இங்கே பிளாக் டவுன் அப்படின்னு. அப்போ ஒரிஜினலான சென்னையில இன்னமும் பல நூற்றாண்டுகளாக அந்த கலாச்சாரம், இட்டுக்கட்டி பாடுதல்ன்ற கலாச்சாரம் அப்படியே இருக்கு. அந்த வார்த்தைகள் கொஞ்சம் கொச்சையா இருக்குன்ற மாதிரி இவங்கெல்லாம் ஃபீல் பண்றாங்க. அதுக்கு காரணம் வந்து அந்த சென்னை பகுதியில பல நாட்டவர்கள் வந்தாங்க. போர்ச்சுகீசியர்கள் வந்தாங்க, பாரசீகர்கள் வந்திருக்காங்க, முகலாயர்கள் வந்திருக்கிறாங்க, டச்சுக்காரங்க வந்திருக்கிறாங்க, இங்கிலீஷ்காரங்க வந்தாங்க. எல்லாரும் வர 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 அந்தந்த மொழியில உள்ள வார்த்தைகள் இதுல புழங்க ஆரம்பிச்சிருச்சு. புழங்கி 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 தான் இப்போ இருக்கக்கூடிய அந்த சென்னை தமிழ்னு வந்துருச்சு. அதனால தமிழ் வந்து கெட்டு போச்சுன்னு இல்லை, தமிழ் அப்படியே தான் இருக்கு. தமிழ்ல பல புதிய வார்த்தைகள் உள்ள வந்திருக்கு. அந்த வார்த்தைகள் மற்ற பேச்சு வட்டாரத்துல இல்லை. இப்ப நம்ம கக்கூஸ்னு சொல்றோமே, அது வந்து ஆக்சுவலா ஒரு டச்சு வார்த்தை. அது இங்கிலீஷ் கூட கிடையாது. இங்கிலீஷ் வந்து லேபரட்டரி தான். லேபரட்டரி இல்லைன்னா லெட்ரின் அப்படிங்கிறது தான் இங்கிலீஷ் வேர்டு. கக்கூஸ்ன்றது டச் வேர்டு. அதோட ஒரிஜினல் அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா கக்கா ஹவுஸ்ன்னு தான் பேரு. கக்கா ஹவுஸ்ன்றது தான் கக்கூஸ்ன்னு மாறி போச்சு. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள். இப்போ நாஷ்டா அப்படின்னு சொல்றோம். நாஷ்டான்றது பாரசீக சொல். பேஜார் அப்படிங்கிறது பேமானி, பேமான் அப்படிங்கிறதுனா ஏமாத்துக்காரன்னு அர்த்தம். இதெல்லாம் பாரசீகத்தில் உள்ள சொல்லு. இந்த வார்த்தைகள் பூராமே தமிழோடு கலந்து அந்த நகரத்தில் கலந்ததுனால அந்த வட்டார சொல் வந்து வேறு மாதிரி கொச்சையா இருக்குன்னு மற்றவங்க ஃபீல் பண்றாங்க. அது கொச்சையும் கிடையாது. எந்த மொழியும் கொச்சையான மொழி கிடையாது. இல்லை எந்த மொழியின் டயலக்டும் கொச்சையான வடிவம்லாம் கிடையாது. நமக்கு வேணா அது கொச்சைன்னு நம்ம சொல்லிக்கலாம், சரியா? அப்படி பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்துல இல்லாத வேறு மொழி சொல்லே கிடையாது. எல்லா மொழி சொற்களையும் ஆங்கிலத்துல சேர்த்துக்கிட்டாங்க அவங்க. ஸோ அப்படி சேர்த்தாதான் மொழி வளரும். ஸோ எனக்கு தெரிஞ்சு வேடனை போல் இன்னொரு பிரபலம் தமிழில் உருவாக வேண்டும் என்றால் கானா பாடலை எடுக்கலாம். அவங்க எடுத்து இந்த சமூக சீர்கேடுகளை தட்டி கேட்கும் விதமாக அதை கொண்டு போனாங்கன்னா கண்டிப்பாக அது பெரிய லெவல்ல ரீச் ஆகும். வேடனை போல நம்ம ஊர்ல தமிழ்நாட்டிலும் இன்னொரு ஒற்றன் உருவாகட்டும் அப்படின்ற கருத்தோடு இந்த காணொலியை நம்ம முடிச்சுக்கலாம். இதை குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னங்கிறத நீங்களே சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.